Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு தங்கத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட 600 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. அதனால திருமணம் உள்ளிட்ட பிற தேவைகளுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கே வாங்கிடுங்க. இனி வரும் காலத்தில் தங்கத்தோட விலை ஏறுமா இறங்குமா, இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் ஒரு ஏற்ற இறக்கத்தில் தான் இருந்துச்சு. இந்த நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சரிஞ்சிட்டு இருக்கு. இனி வரும் காலத்தில் சர்வதேச பொருளாதார சூழ்நிலை காரணமாகவும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இனி உயர்வதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈரான் இஸ்ரேல் இடையான போர் பதட்டம், கச்சா எண்ணெயில் விலையில் ஏற்பட்டக்கூடிய மாற்றம், இந்த காரணத்தினால தங்கத்தின் மீதான முதலீடு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால திருமணம் உள்ளிட்ட பிற தேவைகளுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தங்கத்தை இன்னைக்கே வாங்கினா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இனி வரும் காலத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏறுவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால ஜூன் 24ஆம் தேதி இன்னைக்கு தங்கத்தோட விலை சவரனுக்கு 600 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. 22 கேரட் தங்கத்தோட விலை நிலவரம் கிராமுக்கு 75 ரூபாய் குறைஞ்சி ரூபாய் 955 விற்பனை ஆயிட்டிருக்கு. ஒரு பவுன் தங்கத்தின் விலை ரூபாய் 600 குறைஞ்சி ரூபாய் 73,240 என்ற விலையில விற்பனை ஆயிட்டிருக்கு. 24 கேரட் தங்கத்தின் விலை நிலவரம் கிராமுக்கு 82 ரூபா குறைஞ்சி 9,987 விற்பனை ஆயிட்டிருக்கு. 8 கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் 79,896 என்ற விலையில விற்பனை ஆயிட்டிருக்கு. ஆனால் வெள்ளியின் விலையில எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் வெள்ளியின் விலை 120 ஆகவும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,20,000 என்ற விலையில விற்பனை ஆயிட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.